பேன் வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, கால் டீஸ்பூனு வெந்தயம், பூண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று. நல்லா வெங்காயம் வணக்கிக்கலாம். நல்லா தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துருக்கேன். எல்லாம் நல்லா வணக்கிக்கோங்க. புளி கொஞ்சம் நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு நறுக்கி வச்சிருக்கிற தேங்காய், நான் அரை கிலோ வெண்டைக்காவுக்கு தான் அளவு எடுத்துருக்கிறது. ரெண்டு ஸ்பூன் தனியாதூள், வீட்டு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு. நம்ம ஏற்கனவே குரு மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கோங்க, காரம் அதிகமாயிரும். தூள் போடும்போது ஸ்டவ் எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் கருகாது. கொத்தமல்லி தழை தூவிடலாம். தூவிட்டு இதை நல்லா ஆற விட்டு நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு நைஸாக ஆட்டி எடுத்துடலாம். மசாலா ஆட்டுறதுக்குள்ளே வ வெண்டைக்காயை நல்லா வணக்கிக்கலாம். ஒரு முறை நல்லா உப்பு சேர்த்தி மஞ்சள் தூள் போட்டு நல்லா வ வ எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்தாச்சு. எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு. கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வளவளப்பு போகிறதுக்கோசரம் முதலையே வெண்டைக்காயை வறுத்து வச்சேன். அந்த வன் வெண்டைக்காயை இதுலேயே சேர்த்துக்கலாம். வளவளப்பு போகிறதுக்கோசரம் வெறும் பாண்டலில் உப்பு மஞ்சள் தூள் மட்டும் போட்டு ஒரு நாலு நிமிஷம் வறுத்தோன்னா அதனுடைய வளவளப்பு குறைஞ்சிரும். அதை வறுத்ததை இதோடையே சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் வணங்கும் போதே உப்பு சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் உப்பு ரெண்டும் சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஆட்டியிருக்கிற மசாலாவை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா லைட்டாக கொதி வரட்டும். அது வழியும் நம்ம தண்ணி சேர்த்துறது வேண்டாம். நிறைய நல்லா சலாப்புலாம் கொதிக்கும் போது தண்ணி சேர்த்திக்கலாம். தேவைக்கு தண்ணி சேர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டாங்கன்னா அருமையான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், வெண்டைக்காய் குழம்பு ரெடி. இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் அணைச்சிடலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. நல்லா சூடு சூடாக சாதத்துக்கும் வெண்டைக்காய் குழம்புக்கும் சுவை சூப்பராக இருக்கும். சும்மா கொஞ்சம் குழம்பு இருந்தால் கூட போதிக்கும். நிறைய வயிறு நிறைய சாப்பிட்லாம். இவ்வளோ டேஸ்டானது.
என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். எனக்கு தெரிஞ்ச சமையலை உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது சமைக்கணும் வித்தியாசமானா தெரி சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சால் சமைச்சு கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் அமுத்திக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.